சிவானா என்கிற shivarajkumar, அதாவது shivarajkumar Kannada super star. So இத்தனை வருடங்களாக கன்னடத்தில் வந்து ஹீரோவை கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருந்தவர். அவர் வந்து தமிழில் நம்ம super star rajinikanth கூட ஜெயிலருங்கிற படத்தை நடித்தார். மொத்தமே இரண்டு மூன்று காட்சிகள் தான் வருவார். ஆனால் அவர் வரும் காட்சிகள் எல்லாமே தியேட்டர் பிளாஸ்ட் ஆயிடுச்சு. ரசிகர்களாக கூஸ்பம்ஸோட உச்சத்துக்கு போயிட்டாங்க. அப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு வேற லெவலில் மாஸ் காட்டியிருந்தார் நம்ம சிவானா என்கிற shivarajkumar. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி. அவருக்கு வந்து ஒரு நோய் வந்து, அதாவது புற்றுநோய் வந்து இப்போது அமெரிக்காவுக்கு போய் முழுமையாக குணமடைந்து திரும்ப வந்து விட்டார். அவருடைய ரசிகர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் எல்லாருக்குமே அவ்வளவு மகிழ்ச்சி. ஒரு நல்ல மனிதர் மீண்டும் வந்துட்டாருப்பா அப்படிங்கிற மகிழ்ச்சி தான். இப்போ பழைய வேகத்தோட இன்னும் அதிவேகத்தோட படங்களை நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காரு shivarajkumar. இந்த விஷயத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா உடனே ஒரு புது படத்தில் யாரு, நம்ம ராம் சரண் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் படத்தில் நடிக்கிறது கமிட் ஆயிட்டாரு. ராம் சரணோட பதினாறாவது படம் ஆர்சி சிக்ஸ்டீன், அந்த படத்தை புஜ்ஜி பாபு கனா புஜ்ஜி பாபு சனா அப்படிங்கிற இயக்குனர் தான் இயக்குறாரு. இவர் ஏற்கனவே விஜய் சேதுபதியும் நம்ம கிருத்தி செட்டி நடித்த உப்பண்ணா படத்தோட இயக்குனர். ஸோ இதனாலேயே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருக்கு. இந்த படத்தில் ஹீரோயினா ஜான்வி கபூர் நடிக்கிறாங்க. மிக மிக முக்கியமான கேரக்டர்ல shivarajkumar நடிக்கிறாரு. ஸோ இந்த படத்தை மைத்திரி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்க ஏஆர் ரஹ்மான் இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் மைசூர்ல ஆரம்பிச்சு வேற லெவல் வேகத்தோட நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டெஸ்ட் ஷூட்ல shivarajkumar கலந்துக்கிட்டு முழுமையாக முடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ பட யூனிட்டு ரொம்பவே அவரை பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதே அதிவேகத்தோட நம்ம super star rajinikanth jailer two படத்துலையும் நடிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கார் நம்ம சிவானா என்கிற shivarajkumar. ஸோ shivarajkumar மீண்டும் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடையும் எதிர்பார்ப்போடையும் காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.